டேய், விஆர் பக்கம் வந்தேன்டா. ஒரு தெரியாம ஒரு பொண்ணை இடிச்சிட்டேன். அடிச்சிட்டா ப்ரோ.
ஐயோ பொண்ணா, கஜேந்திரா எப்படியாவது தப்பிச்சு ஓடி உசுர காப்பாத்திக்கடா. 8 போடுறதுலாம் ஒரு டாஸ்கா? நானு 18 போடுவேன். பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போறதுலாம் ஒரு டிரைவிங்கா? ஐயோ, ஊர்லயே இவர் தான் ரொம்ப நல்லா பஞ்சர் ஓட்டுவாருன்னு சொன்னாங்க. அதனாலதான் எத்தனை கூடுதலா ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு 4 கடை தள்ளி இவர்கிட்ட தள்ளின்னு வந்தேன். எப்படி நம்ம சாமர்த்தியம்? அட புறம்போக்கு நாய, இதுதான் நீ பஞ்சர் ஓட்டுற லட்சணமாடா? இப்ப எங்க தாத்தங்காரனுக்கு நான் என்னடா பதில் சொல்றது? ஏ வாடி வாடி, நம்ம சேத்துல விழுந்தத யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடலாம். ஐயோ, உங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கானே இவன், பேஸ்புக்ல போட்டானா எங்க அப்பனுக்கு தெரிஞ்சதுன்னா மறுபடியும் வண்டியை கொடுக்க மாட்டான்டி.
2, 3, 3, 4, 4, 5, 5, 6, 6, 7, 7, 8, 8, 9, 9, 10, 10, 11, 11, 12, 12.
ஏய் மச்சி, இவங்க நம்ம ஏரியா ஆளுங்களா பாரு. எனக்கு ஒன்னும் பார்த்த மாதிரி தெரியலையேடா. நான் ஒரு டெஸ்ட் வைக்கிறேன் பாரு. இவனும் நம்மளை பார்த்து பயந்து ஓடினாலும் ஓனாதா நம்ம ஏரியா கிடையாது. நம்மளை பார்த்து பயப்படாம எழுத்துன்னு வந்தானோனா நம்ம ஏரியா பசங்க. பயந்து ஓடுறானவன் தத்துரா தத்துரா, நம்ம ஏரியா ஆளுங்க அவனுங்க. இது மாதிரி நம்மளுக்கு ஒரு ஆள் இருந்து ஒரே ஸ்டாவ்ல 2 பேரும் மாத்தி மாத்தி குடிச்சாதான் எப்படி இருக்கும்? ஐயோ, நம்ம பார்த்து நம்மள பார்த்துட்டாங்களே, ஏதாவது சண்டைக்கு வருவாங்களா 2 பேரும் சேர்ந்துக்கின்னு? பார்க்காத மாதிரியே சமாளிப்போம். யாரோ பையன் வண்டி ஓட்டின்னு வரானாட்டங்குது, பயப்படுத்துற மாதிரி கொஞ்ச நேரம் ஆட்டம் காட்டுவோம், நம்மளுக்கும் பொழுது போன மாதிரி இருக்கும்ல. ஐயோ பொண்ணா, கஜேந்திரா எப்படியாவது தப்பிச்சு ஓடி உசுர காப்பாத்திக்கடா. எந்த ஒரு பொருளையும் காசு கொடுத்து வாங்கறத விட திருடி எடுத்துன்னு போறதுல கிடைக்கிற சந்தோஷம் இருக்குது. யாரும் பார்க்கலல்ல, உரா ஜூட்டு. ஐயோ என்னடா கீழே ஊங்குச்சி, எடுத்து வை. ஆ அந்த பக்கம் ஐயோ நேரம் காலம் தெரியும், வண்டி வேற சாயுதே. அட போடாடே, நமக்கு மட்டும் எப்படிதான் இப்படிலாம் நடக்கும் தெரியல போ. அசிஸ்டன்ட் டைரக்டர்ல இருந்து அசோசியேட் டைரக்டரா ப்ரமோட் பண்ணி பேட வேற கையில கொடுத்துட்டாங்க. பக்காவா ப்ராம்ப்டிங் பண்ணி நல்ல பேர் வாங்கி சட்டு புட்டுன்னு டைரக்டர் ஆயிட வேண்டியதுதான்.
मैं विद्रपुत्र मगध, मैं विद्रपुत्र मगध सम्राट। बोलना मादरचोद।
ஆறாது கார்ல நம்ம நோக்கி வந்துகிட்டு இருக்கானுவ. உன் ஃப்ரெண்டாடா? ஓ, கார் வச்சிருக்க அளவுக்கு பணக்கார ஃப்ரெண்டெல்லாம் இருக்கானாடா அவனுக்கு. ஏய், என்னடா உன் ஃப்ரெண்டு ஆறு அடிச்சினே வரான்? அவனை ஆறு அடிக்கிறத முதல்ல நிறுத்த சொல்றா. தேவையில்லாம இப்படி ஆறு அடிச்சினே வந்தான்னு வச்சுக்கோ, உன்னை கீழே தள்ளி விட்டுருவான் பாத்துக்க. டெய்லி பாத்திரம் கழுவ சொல்லி வேலை சொல்லியே கொள்றாங்க. இதை எப்படி ஈஸியா ஷார்ட்கட்டா மாத்திரம் பாரு. ஐயோ, குறுக்கு வழி யோசிச்சது குத்தமா போயிடுச்சே. நம்ம டான்ஸ் டேலண்ட மொத்தமா இந்த பொண்ணு கிட்ட காட்டி எப்படியாவது அவளை கவுத்துற வேண்டியதுதான். ஐயோ, அவளை கவுக்கலான்னு பிளான போட்டாக்கா நான் மல்லாக்க கவுந்துட்டேடா. இப்படி ஒரு நண்பன் கிடைச்சானாக்கா இந்த ஊரே நம்மளை எதிர்த்து வந்தா கூட டூவலா நின்னு தோக்க அடிச்சு ஜெயிச்சிடலாம் பாரு.
டேய், விஆர் பக்கம் வந்தேன்டா. ஒரு தெரியாம ஒரு பொண்ணை இடிச்சிட்டேன். அடிச்சிட்டா ப்ரோ.
இன்னைக்கு நான் பண்ற பர்ஃபார்மன்ஸ்ல இந்த அரங்கமே எழுந்திருச்சு நின்னு கை தட்டி ஆரவாரப்பட வைக்கிறதா இல்லையான்னு பாரு. ஐயோ, பேக்கரியில இருந்து கேக்கு வாங்கின்னு வந்திருக்கிற, சீக்கிரம் வாடா மச்சா சாப்பிடலான்னு சொல்லிட்டு நண்பன் போன் பண்ணானேன்னு வந்த. ஒரு வாய் சாப்பிட்டுட்டு ரொம்ப ருசியா இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நடந்த உண்மை என்னன்றத சொல்றா, நீங்களும் கேளுங்களா.
சூப்பரா இருக்கா? இத போய் குப்பையில போட்டுருக்காங்கடா.
All my friends are toxic, all ambitionless, so rude and always negative.
நான் பாட்டுக்கு செவனேன்னு தானடா உட்கார்ந்துன்னு இருந்தேன். உங்க பேச்சுக்கு ஏதாவது வந்தனா சொல்லு. இப்படி ஒரு கேமை விளையாடணும்னு உங்க ரெண்டு பேர்ல யாராண்டையாவது கேட்டனா அதையாவது சொல்லுங்க. இல்ல இல்ல, அப்புறம் ஏன்டா வம்படியா வந்து வேண்டாத வேலையை பார்த்து விட்டு போறீங்க?
அண்ணா, இந்த காசு எவ்வளவுன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த காசு உங்களுக்கு. இல்ல, நாங்க ஒரு டாஸ்க் மாதிரி பண்றோம், அந்த காசு உங்களுக்கு. எவ்வளவுன்னு சொல்லிட்டீங்கன்னா.
ஏய் அண்ணா கரெக்டா சொல்லிட்டாரா?
குடிங்கண்ணே. வாங்க மாட்டிருக்காப்புல.
புடிங்க புடிங்க புடிங்க, ஒண்ணும் இல்ல. கரெக்டா சொன்னா அது கரெக்டா கொடுக்குறாரு. வயசான கண்ணு தெரியாம செக் பண்றோம்.
இப்ப எவன்ட்ட கேளுங்க, இது எவ்வளவு வண்டி கேளுங்க. இப்ப
எவ்வளவு பாரு, இது 20 ரூபா தாலு.
தம்பி கரெக்டா சொல்லிட்டான், அவன்கிட்டயே கொடுத்துருவோம்னே.
பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
8 போடுறதுலாம் ஒரு டாஸ்கா? நானு 18 போடுவேன். சொன்னா அந்த ஆர்டிஓ நம்ப மாட்டேன்றாப்ல. இதுல பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போறதெல்லாம் ஒரு டிரைவிங்கா? ஐயோ.
இந்த கேம்ல மட்டும் எப்படியாவது ஜெயிக்க வச்சிரு. என் வீட்டுல இருந்து திருப்பதி வரைக்கும் அந்த பிரதேசம் வந்து எனக்கு நான் மொட்டை போட்டுக்கிறேன் எம்பெருமானே. இந்த புத்தகம் இருக்கிறதுனால தானே எனக்கு டெய்லி ஹோம்ஒர்க் கொடுத்து எவ்வளவு தொந்தரவு பண்றீங்க. அதுவும் எங்க இங்கிலீஷ் டீச்சர் குண்டச்சி இருக்குதே, அது கூடுதலா ஏபிசிடிய ரிவர்சலா எழுத சொல்லுது. என்னையோட இதுக்கு ஒரு முடிவு கட்டுற, டிரைனேஜ் உள்ளார போடுற, அதுக்கப்புறம் என்னை யாரு எப்படி படிக்க சொல்றீங்க, ஹோம்ஒர்க் பண்ண சொல்றீங்கன்னு நானும் பாக்குறேன். அப்படி கவர, கவர, அட போடா, உன்கிட்ட இப்படி ஏமாறதுக்கு நானு பசியோட கலந்து கூட உடம்பு அழிச்சு போய் கூட செத்து போகண்டா.
Ngambek, ngambek nih. Ngambek.
இனிமேட்டு மான ரோசம் இல்லாம இந்த வீட்டுல சாப்பிட்டு உயிர் வாழணும்னு அவசியம் இல்லடா.
Ini buat Niko ini baru ganteng. Nih. Ini.
டைவர்ஸ் வரைக்கும் வந்தாச்சு. கடைசி அட்டம்ப்டா நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல பாட்டை பாடி பார்ப்போம். அதுக்காவது மயங்கி நம்மள ஏத்துக்கிறாளா இல்லையான்னு பார்ப்போம். நீ போட்ட திட்டம் கரெக்டா நிறைவேறிச்சுடா, பரவாயில்லடா, நீ கெட்டிக்காரன் தான்டா. நான் ஃபுட்பால்ல ஸ்டேட் பிளேயர்டா. உதைக்கிறேன் பாரு எப்படி. ஐயோ, தடுக்கிறேன் பாரு ஐயா. உழைச்சா அடா, ஒண்ணு உழைச்சனாடா. அடா, கால் சந்தில எப்படி மடக்கிறேன் பாரு. மெஷோல 80% ஆஃபர்ல மிக்சி வாங்கினா சூப்பரா அரைக்குன்னு ரிவ்யூ போட்டிருந்தானுவ. என்னடா இது, ஒண்ணுமே அரையலையே, முழு முழு பூண்டா இருந்துடா எல்லாமே. ஒருவேளை அரைச்சா தீந்து போகும்னு முழு முழு பூண்டாவே வச்சுக்கலான்ற மாதிரியான பட்ஜெட்ல வாழறதுக்கு கத்து கொடுக்குற மிக்சியா இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. இன்னைக்கு பொண்டாட்டிய வேகமா தூக்கின்னு ஓடி பரிசை வாங்குறோம். ஊருக்காரன பூரா பேரையும் மூக்கு மேல விரல வச்சுன்னு பார்க்க வைக்கிறேன். ஐயோ அடங்க, மாத்தி யோசிச்சான் அவன். பொண்டாட்டிய அவனை தூக்க வச்சு அவன் முத பரிசு வாங்கிட்டானாடா. கடைசியா நாம எல்லாருமே தோத்துட்டோமேடா மச்சா.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாம் இணையத்துல இருந்து ரொம்ப தேடி தேடி தான் எடுக்கிறோம் நாங்க. அதனால நீங்க போடுற லைக்கு ஷேர் எல்லாம் எங்களை அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு மோட்டிவேட் பண்ணும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பை பை.